ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நமது ஊரிலே பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். அதே போல அழிவு வரும் பின்னே மனித அகந்தை வரும் முன்னே என்று சொல்லி விவிலியத்திலும் இன்னும் பல உலக வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற போதும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே ஆணவத்தினால் அகந்தையினால் அழிந்து போன ஒரு மனிதனை பற்றி நாம் வாசிக்கின்றோம். எருசலேம் ஆலயத்தில் கடவுளின் திருப்பணிக்காக பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களையும் கிண்ணங்களையும் தன் மனைவியாரோடும் மதுவை குடிக்க பயன்படுத்துகிறார். இது கடவுளை இழிவுபடுத்த செய்ய செயல் என்று சொல்லி பலர் சொல்லியும் கூட இந்த மனிதன் கேட்காததால் அகந்தையின் காரணமாக அவன் எவ்வாறு அழிவை நோக்கி பயணித்தான் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அகந்தை இந்த உலகத்திலே அழிவை கொண்டு வருகிறது. வரலாற்றை நாம் திரட்டி பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இங்கிலாந்திலே கட்டப்பட்ட மிகப்பெரிய கப்பல் என்று சொல்லக்கூடிய இந்த டைட்டானிக் கப்பலை பற்றி நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த கப்பலுடைய வடிவம், அகலத்தை பற்றி நாம் வியந்து பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மீட்டர் நீளமும் இருபத்தெட்டு மீட்டர் அகலம் கொண்ட இந்த கப்பலானது அன்றைய காலகட்டத்திலே உலக மக்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியதாக இருந்தது. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். கடவுள் கூட இந்த கப்பலை கவிழ்க்க முடியாது என்று சொல்லி ஆணவத்தோடு அகங் அகங்காரத்தோடு தான் இந்த க கப்பலை உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட பெருமைமிக்க கப்பல் இங்கிலாந்து நாட்டிலிருந்து கிளம்புகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தது. மிகப்பெரிய சோகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் நாள் அந்த கப்பல் ஒரு பனிப்பாறையிலே மோதி அது பெரும் சிதைவுக்குள்ளானது. நிறைய மக்கள் இறந்து போனார்கள் சொல்லப்படுகிறது. அதே போல பிரேசில் நாட்டிலே தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்தது. நேவஸ் என்ற ஒரு மனிதர் பதவிக்காக போட்டியிட்டார். தேர்தலுக்கு முன்பாகவே அவர் சொன்னார், நான் அதிபராவது மிகவும் உறுதி, என் கையில் அஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கிறது, நான் அதிபராவதை கடவுள் கூட தடுக்க முடியாது என்று சொல்லி கொக்கரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் சொன்னது போலவே அந்த தேர்தலிலே ஐந்து லட்சம் ஐந்து லட்சம் வாக்குகள் வாங்கி அவர் வெற்றி பெற்றார். ஆனால் மிகப்பெரிய சோகம் என்னென்று பார்க்கின்ற பொழுது அவர் பதவி ஏற்பதற்கு முன்பே நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார் என்பதுதான் உண்மை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விவிலிய வரலாற்றை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அகந்தையில் தலைகால் தெரியாமல் ஆட்டம் போட்டவர்கள் அடியோடு வீழ்ந்து போனார்கள் என்பதுதான் உண்மை. சிறப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளது வார்த்தையை புறந்தள்ளி மறுக்கப்பட்ட அந்த மரத்தினுடைய கனியை உண்ட முதல் பெற்றோராக இருக்கலாம், அல்லது இஸ்ராயல் மக்களையும் இஸ்ராயல் மக்களின் கடவுளையும் கேலி செய்த கிண்டல் செய்த கோலியாத்தாக இருக்கலாம், அல்லது அழைக்கப்பட்ட நிலையை முற்றிலும் மறந்து ஆணவத்தோடு திரிந்த சவுலாக இருக்கலாம், அல்லது நாபோத்தையின் தோட்டத்தை அபகரமாக புடுங்கிக் கொண்ட அந்த மனிதனாக இருக்கலாம். இப்படி யாரெல்லாம் ஆணவத்திலே அகந்தையிலே இருந்தார்களோ அவர்கள் எல்லோரும் அழிந்து போனார்கள் என்பதுதான் உண்மை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் பல நேரத்திலே அகந்தையோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதைத்தான் முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே தான் நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் பதினாறு இறைவசனம் பதினெட்டு நமக்கு அற்புதமாக சொல்கிறது. அழிவுக்கு முந்தையது அகந்தை என்று சொல்கிறது, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று சொல்கிறது. நாம் வீண் பெருமையோடு இருக்கக்கூடாது, அகந்தையோடு நாம் வாழக்கூடாது. எல்லாம் கடவுள் கொடுத்தார், கடவுள் கொடுத்ததினால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கடவுள் இருப்பதனால் நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், கடவுள் என்னோடு இருப்பதால் எனக்கு வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி யாரெல்லாம் தாழ்ச்சியோடு கடவுள் முன்னால் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் கடவுள் உயர்த்துவார். விவிலியம் சொல்கிறது, தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளத்தோடு தாவீது ஜெபித்தான், அவன் வாழ்விலே அபரிதமாக உயர்த்தப்பட்டான். கவியரசு கண்ணதாசன் கூட சொல்கிறார், பல மனிதர்கள் உலக உருண்டையை விட தங்களது தலை பெரிதாக இருக்கிறதாக அவன் சொல்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சியோடு இருப்போம். அது பணம் இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது நிறைய சொத்துக்கள் இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாம் கடவுள் கொடுத்தது, எல்லாம் கடவுள் கொடுத்தது. கடவுள் கொடுக்கவில்லை என்றால், கடவுள் ஆசீர்வதிக்கவில்லை என்றால் என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆசீர்வாதத்தினுடைய பிள்ளை, ஆசீர்வாதத்தினுடைய தகப்பன் என்று சொல்லி எப்போது நாம் நினைக்கின்றோமோ அதுதான் நமக்கு வாழ்வாக இருக்க முடியும். அழிவிலிருந்து ஆணவத்திலிருந்து நாம் விலகிச் செல்வோம். ஆண்டவர் ஒருவரே நமக்கு வாழ்வு. ஆமேன்.